Welcome to D P Eclipse. நம்ம இன்னைக்கு கொஞ்சம் மாரல் ஸ்டோரிஸ் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். The four friends, நான்கு நண்பர்கள். ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியில் நாலு நண்பர்கள் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு மான், ஒரு ஆமை, ஒரு காகம், ஒரு எலி. இவங்கெல்லாம் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாங்க. காட்டுப்பகுதியில் எப்போதுமே அவங்க சுதந்திரமாக பேசிட்டு அவங்க பொழுதை கழிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் மான் ஒரு வேடன் ஒருவன் காட்டுக்குள்ளே வர்றதை பார்த்துருச்சு. உடனே பதறி போய் அவன் நண்பர்களிடம் சொன்னான், நண்பர்களே, நம்ம காட்டுக்குள்ளே ஒரு வேடன் ஒருவன் வந்திருக்கான், அதனால் நம்ம எல்லாம் வேகமாக போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே மான் சொல்லுச்சு, உடனே ஆமை சொல்லுச்சு, நீங்கள் எல்லாரும் வேகமாக போய் மறைஞ்சிப்பீங்க, நான் எப்படி வேகமாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுச்சு. உடனே எலி சொல்லிச்சு, நண்பனே வருத்தப்படாத, பதறாத காவியம் சிதறாது. நம்ம எல்லாம் ஒரு திட்டம் போடலாம், அதன்படி நம்ம செயல்படலாம், அதனால நம்ம ஈ வேடன்கிட்டேருந்து ஈஸியாக தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எலி சொல்லிச்சு. திட்டம் போட்ட மாதிரி எலி ஒரு பொந்திலும் மான் ஒரு புதரிலும், ஆமாம் அடுத்து காகம் என்ன செஞ்சிச்சுன்னா வேகமாக பறந்து போய் ஒரு மர உச்சியில் உட்காந்துக்குச்சு. ஆமையால் வேகமாக ஓட முடியாதனால மெதுவாக போயிட்டு இருந்துச்சு. அந்த வழியாக வந்த வேடன் ஆமையை பார்த்துட்டான். அவன் எடுத்துகிட்டு வந்த பையில போட்டு கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் மூணு பேரும் மறுபடியும் திட்டம் போட ஆரம்பித்தாங்க. படி காக்கா ஒரு இடத்துல உட்காந்து வேடன் போகிற பாதையை பார்த்து சொல்லுச்சு. அதுக்கு முன்னாடியே மான் செத்து கிடந்த மாதிரி ஒரு மரத்துக்கடியில் படுத்து கிடந்துச்சு. பார்த்த வேடன் கையில் கொண்டு வந்த பைய கீழே வச்சுட்டு ஆமையை தன் தோளில் தூக்கிட்டான். அதை பார்த்த எலி டக்குன்னு வந்து தன்னோட நண்பனான மானை காப்பாற்றிட்டு போயிடுச்சு. இது எல்லாத்தையும் மேலேருந்து பார்த்த காக்கா மானை காப்பாற்றுறதுக்காக கத்துச்சு. அதை பார்த்த மான் வேகமாக எந்திரிச்சு ஓடிடுச்சு. அதை புரிஞ்சுக்கிட்டு வேகமாக ஓடிடுச்சு. அதை வேடன் ஏமாந்து போயிட்டான். பார்த்து எல்லாரும் பதறாத காவியம் சிதறாதுன்னு பேசிக்கிட்டாங்க. சரி, அவங்க சொன்னது சும்மா போல. இந்த கதையோட நீதி என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? பொறுமையாக ஒரு விஷயத்தை யோசிச்சு செய்யணுன்றது தான் இந்த கதையோட நீதி. எப்பயுமே ஒரு விஷயத்தை யோசிச்சு செய்யுங்க நண்பர்களே. Buymote e shopping app. This video sponsored by Buymote shopping app. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e-shopping. The link of the app is given in the description below. Please check it if you need. உங்கள் வீட்டிற்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களையும் buymote e-shopping app மூலமாக ஆன்லைன் ஷாப்பிங் செய்து மகிழுங்கள். Thank you. Thanks for watching. Please subscribe D P Eclipse.